இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காரு.
இனிமே அந்த ஹேட்டர்ஸே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ் தான்.
ஆமா, அதுல நிறைய எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாரு, ஃபுல்லா எல்லாரையும் கவர் பண்ணிட்டாரு.
ஆமா,
அதனால அது ஹேட்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த பிஜிஎம்மோட அந்த படம் ஓப்பன் பண்ணும்போது இந்த கேப்டன் ஃபேன்ஸ்னு உள்ள வருவாங்கல்ல காமன் ஆடியன்ஸ் எல்லாருமே, அவங்களுக்கு பயங்கர கூஸ் தலைவர் வந்துட்டாரா அப்படின்னு. அதே மாதிரி இந்த கேப்டன் யாரு, அவருக்கும் விஜய்க்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற அந்த ஒரு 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 மூமெண்ட் ஆஃப் சீன் வந்து உங்களை கன்வே பண்ணுது பாத்தீங்களா? எப்பா டேய் நீ என்ன மிஷன் இம்பாசிபிள் படம் பார்க்குற, இங்க வந்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்டை ஆடியன்ஸ் சைடில் வந்து ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படம் பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனுடைய ஃபேன்ஸுக்கு கூட விஜய் ஃபேன்ஸாக அப்படியே ஆட் ஆயிடுவாங்க. ஈவன் அது அரசியல கூட ஓட்டா கூட மாறலாம். அந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு மூமெண்ட்டை ஒன்று பண்ணி வச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தோடைய ரேஞ்ச் வேற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து தௌசண்ட் க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ்ல வந்து அதையுமே மீறியே போகும் அப்படின்னு நம்பலாம். பக்கா என்டர்டெய்னர் மூவி. எல்லாருமே ஃபேமிலியோட ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
goat பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு, எப்படி என்ஜாய் பண்ணீங்க, எந்த அளவுக்கு இருக்கு வெறித்தனம்?
பியூர் விஜயிசம். vijay ஃபேன்ஸுக்குன்னே விபி வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து vijay ரசிகர்கள் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது. அதுலேயும் வந்து அந்த இன்டர்வல் பிரேக்ல வந்து ஒரு டைட்டில் வருது பார்த்தீங்களா, தளபதி வர்சஸ் இளைய தளபதி அப்படின்னு ஒரு டைட்டில் வரும். அட்டேங்கப்பா, அதெல்லாம் வந்து செம்மையா வந்து தேட்டரு கிளி கிளின்னு கிளியும் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களையும் கவர் பண்ற அளவுக்கு என்னென்னலாம் அந்த ஃப்ளேவர் கொடுக்கணுமோ எல்லா ஃப்ளேவருமே கொடுத்துருக்காரு. இது பியூர் விஜயிசம் மூவி.
அந்த இளைய தளபதினு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அதை ப்ரெசென்ட் பண்ண விதம், அதெல்லாம் எப்படி இருக்கு பார்க்கும்போது?
அது ஆரம்பத்தில் ஒரு கான்ட்ரவர்சி நம்மளே பேசியிருக்கோம். அந்த டிஏஜிங் ட்ரெய்லரில் நானே சொல்லியிருக்கேன், என்னவே கழி கழுவி ஊற்றுனாங்க, அந்த மாதிரி ட்ரெய்லரில் வந்து அது நல்லாவே இல்லை டிஏஜிங் பண்ணதுன்னு. பட் இதில் மெனக்கெட்டு நிறைய கரெக்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது விஜயோட பையன் அப்படிங்கிற அந்த ஒரு அத்தன்டிசிட்டி நல்லாவே தெரியுது. டிஏஜிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்லாம் இல்லை அவ்வளோ
ஐம்பது வயசு மாதிரி தெரியுதா? ஐம்பது வயசு ஆள் அந்த கேரக்டர் பண்ண மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை அதுதான் அங்கே விஷயமே. ஐம்பது வயசு பையன் அப்படின்றதையும் தாண்டி அந்த ஏஜிங் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு ரெஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, ஹாலிவுட்ல நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. இவங்களும் அந்த மாதிரியான ஒரு டீம்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. ஈவன் இவங்களே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்காங்க ப்ரொடியூசர் சைட்லேயும். அதையுமே விட்டுட்டு அவங்க வந்து அடுத்து ஒரு பெருசா ஒரு இடத்துல போய் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கு உண்டான அந்த இது அவுட் இருக்கத்தானே செய்யும். ஸோ இந்த அவுட்ல அப்படி நீங்க இருக்கும்போது என்ன சொல்ல இன்னும் சொல்ல போனா இளைய தளபதி vijay தாங்க இதுல இன்னும் கெத்தே காட்டிக்கிட்டு இருக்காரு.
இப்போ படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குல்ல, அதுல நீங்க என்ஜாய் பண்ண விஷயங்கள் என்னென்ன?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல venkat prabhu கூட அந்த இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக venkat prabhu படம் தான், அவ்வளோதான். ஓப்பனிங் பண்ண உடனே அந்த ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸ், அப்புறம் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் வரும். அவருக்குமே உண்டான ஒரு ஃப்ளேவர் என்னன்னா, ஒரு பார்ல ஒரு சாங் இல்லைன்னா அப்புறம் என்ன அது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு சாங்கு, சாங் முடிச்சதுக்கப்புறம் சின்னதாக அப்படியே ஸ்டோரி, அப்படியே ஃபேமிலி ட்ராமா. ஒரு ஃபேமிலி ட்ராமாங்கிறது ஒரு அரை மணி நேரம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது சடனாக வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் வரும் பார்த்தீங்களா, அப்பா பையன் மீட் பண்ற ஒரு மூமெண்ட்டு. அந்த மூமெண்ட்லாம் வந்து ஆடியன்ஸுக்கு பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். யாரா அவன் நம்மள மாதிரி ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அந்த மூமெண்ட்டு, அடுத்தடுத்து அந்த சீக்வன்ஸ் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஓவர் ஆகுற அந்த ஒரு விஷயம். லாஜிக்கலி எங்கேயும் யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுனால சில விஷயங்கள் வந்து அங்கங்கே அவரே ஓப்பன் பண்ணி சொல்லிடுறாரு. டேய் நீ இந்த படம் தானே எடுத்திருக்க, இல்லை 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 நான் தான் சொல்லணும், ஆமா நான் இந்த படத்தை தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு அவரே சில சீக்வன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி சொல்றாரு. அதுலேயும் குறிப்பா ஒரு முக்கியமான ஒரு ஆப்ரேஷன்ல போய் போயிட்டு இருக்கும்போது ஸ்னேகா கால் பண்ணுவாங்க, அரிசி உளுந்தம் பருப்பு துவரம் பருப்பு. சரி அங்கிருந்து பிரசாந்த் மேல இருந்து சொல்ல, டேய் சக்கரவர்மான் கேள்றா லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு. டேய் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்னடா பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஆடியன்ஸ் சைட்ல வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். யூஸ்வலா வந்து என்னன்னா ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னும் போது ரொம்ப சீரியஸாவே நம்ம இங்கிலீஷ் படம் பார்த்த இடத்துல இது venkat prabhu படம்டா, எப்பவுமே சீரியஸா இருக்காதீங்க, அப்பப்போக்கி கொஞ்சம் சில் பண்ணுமாமே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சில விஷயங்கள்லாம் இருக்கு. செம்மையா இருந்துச்சு.
டான்ஸை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த படத்துல அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது? ஏன்னா அவருடைய லாஸ்ட் படத்துக்கு முந்தைய படம் அரசியல்வாதி சீரியஸா மாறிட்டு இருக்காரு. இந்த டான்ஸை பார்க்கும்போது என்னமோ அவர் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த எனர்ஜி அப்படியே இப்பவும் இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல நம்ம கோட்ல அந்த ஃபர்ஸ்ட் சாங் பார்த்துருக்கோம், அதுலயே வந்து நாலு பேர் பிரபுதேவா மாஸ்டர் இவங்க எல்லாருமே அஜ்மல் எல்லாருமே ஆடும்போதே நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். பட் இந்த இளைய தளபதி vijay அப்படிங்கிற டிஏஜிங் பண்ணும்போது அந்த வேகம் இன்னும் கூடும் தெரியுமா? அதுலயும் வந்து அந்த போக்கிரி ஸ்டைல்ல கடைசியில அந்த மட்டை அப்படிங்கிற அந்த ஒரு சாங் இருக்கு இல்லையா, ஆஹ் கிட்டத்தட்ட வந்து அந்த கூஸ் பம்ப்ஸ் எப்படி வரும்னா, அந்த புதுக்கோட்டையில வரியா அப்படின்னு ஒரு சாங் வரும்போது ஒரு பீட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பீட்டுக்கு ஏத்தாப்புல செம்ம ஆட்டம். அந்த ஆட்டம்லாம் வந்து அந்த ஏஜ் அப்படின்னும் போது அதோட மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்பீடா இருக்கணும் அப்படின்றதுனால vijay பொறுத்த வரைக்கும் அந்த ஆல் டைம் ஃப்ளேவர் தானே, பியூர் ரஜினிசம் மாதிரி இது பியூர் விஜயசமா. அவருடைய டான்ஸ் வந்து ஆல் டைம் ஃபேவரேட். ஏன்னா அவர் மாதிரி அந்த மூவ்மெண்ட்ஸ் வந்து சிம்பிளாகவும் அதே மாதிரி ஸ்டைலாகவும் அதே மாதிரி ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரியும் போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். இதுலயே வந்து அவர் அந்த கில்லி ஸ்டெப்லாம் அங்கங்கே வந்து மூவ் பண்ணி போக்கிரி ஸ்டெப்லாம் மூவ் பண்ணி ஸோ அதையும் தாண்டி அவருக்குன்னு ஒரு ஃப்ளேவரில் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எங்கேயாவது அரசியல் டைலாக் இருக்கும் இல்ல கொடியை காமிச்சிருப்பாருன்னு பார்த்தா ஒரு இடத்துலயுமே காமிக்கலையே.
இல்லை அது கட்சி அவர் முன்னாடியே கிளியரா இருக்கார் இல்லையா, நான் முன்னாடி கூட பேசுறேன்ல, அது பெருந்தன்மை, அவருடைய பெருந்தன்மை. காட்டணும்னு நினைச்சிருந்தா யாருமே வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு தான் பட்ஜெட்டு ஜாஸ்தி, அவர் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அவர் வச்சுதான் இந்த ஓவரால் பிஸ்னஸே ஆகும். ஸோ எல்லாத்தையும் அவர் நினைச்சிருந்தா உள்ள ஃபீட் பண்ணியிருந்தாருன்னா அடுத்த செகண்ட் அதை இம்மிடியேட்டாக எல்லா இடத்துலையும் வைட் ஸ்ப்ரெட்டாக ரீச் ஆகிருந்திருக்கும். அது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெருந்தன்மை. ரெண்டாவது வந்து பொதுமக்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா. இப்போ ரஜ vijay ரசிகர்கள் பார்க்குறாங்க, ரசிகர்களை நம்ம விட்டுருவோம், ரசிகர்கள் எப்பவுமே வந்து கொண்டாடுவாங்க. வெகுஜன மக்கள், பொதுமக்கள், ஈவன் விஜயோட ஹேட்டர்ஸ், இப்போ அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு, அரசியலில் அவரை வந்து வீழ்த்தணும்
இந்த படத்துக்கு அப்புறமா vijay ஹேட்டர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அப்படி சொல்ல முடியாதுங்க. இப்போ அரசியல்ல இருக்காருல்ல,
அரசியல் இருக்கலாம், பட் சினிமால வந்து எப்பவும் ஒரு போட்டி இருந்துச்சுல்ல, எப்பவும்
சினிமால இருக்கிற போட்டியெல்லாம் அதெல்லாம் மாறிடுச்சு. அது- அதெல்லாம் ஆக்சுவலாக வந்து இதுல அந்த சீன் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த இது டேஸ்ட் போயிடும், இன்ட்ரெஸ்டிங்லாம் போயிரு.
இனிமே அந்த ஹேட்டர்ஸே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ் தான்.
ஆமா, அதுல நிறைய எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாரு, ஃபுல்லா எல்லாரையும் கவர் பண்ணிட்டாரு.
ஆமா,
அதனால அது ஹேட்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஓவராலா இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள வரணும் அப்படின்னும் போது அந்த பெருந்தன்மையை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி அவங்க பார்க்கும்போது வந்து பொதுவாக ஒரு ஊர்ல ஒன்று சொல்லுவாங்களே, அஹ் ஊர்ல வந்து இந்த உலகத்துல அஹ், ஏன் யாருக்குமே வந்து பிடிக்காத பையன் ஒருத்தர் இருக்கவே முடியாது, எல்லாருக்குமே பிடிச்ச பையன் ஒருத்தர் இருக்கவே முடியாது அப்படின்னு. இது ரெண்டுமே ஒரு பிரேக் பண்ணி எல்லாருக்கும் பிடிச்ச பையனா அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டாரு. அரசியல் ரீதியாகவும் சரி, அஹ் விமர்சன ரீதியாகவும் சரி, அதே சமயம் அந்த வெகுஜன மக்கள் எதுவுமே தெரியாத ஒரு காமன் பீப்புள் சைட்லையும் சரி, இது இன்க்ளூடிங் வந்து இது எப்படி போகும் தெரியுமா, நார்த் இந்தியாவிலையும் சரி, ஏ அவர் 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 பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே போறாருல, அவர் எங்கேயுமே வந்து அலட்டக்கவே இல்லை, தேவையில்லாத டயலாக்ஸ்ல எதுவுமே பேசவே இல்லை இல்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்துல அழகா இருக்கும்.
கேப்டன் கேப்டன் எப்படி இருக்க போறாருன்ற ஒரு பெரிய கியூரியாசிட்டி இருந்தது கோட்டு மேல. கேப்டனையும் நம்ம பார்த்துட்டோம், ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கிரீன்ல பார்த்துருக்கோம். எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த மொமெண்ட்?
ஆக்சுவலா கேப்டனோட ஆல்ரெடி அவங்க கேப்டன் பிரபாகரன் ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. அஹ் அந்த கேப்டன் பிரபாகரன் ரெஃபரன்ஸ்ல அந்த மியூசிக், இளையராஜாவோட அந்த பிஜிஎம் இருக்கு தெரியுங்களா, ஓப்பன் பண்ண உடனே அந்த ஒரு பிஜிஎம் வந்து ஆக்சுவலாக நீங்கள் அந்த பிஜிஎம் வந்து எடுத்து மிஷன் இம்பாசிபிள் படத்தில் வர பிஜிஎம் தூக்கி இதை போட்டு பாருங்களேன். நான் அந்த அந்த இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணிருக்கேன். ஆக்சுவலாக அதை விட இது சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பிஜிஎம்மோட அந்த படம் ஓப்பன் பண்ணும்போது இந்த கேப்டன் ஃபேன்ஸ்னு உள்ள வருவாங்களே காமன் ஆடியன்ஸ் எல்லாருமே, அவங்களுக்கு பயங்கர கூஸ் தலைவர் வந்துட்டாரா அப்படின்னு. அதே மாதிரி இந்த கேப்டன் யாரு, ஆஹ் அவருக்கும் vijayக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற அந்த ஒரு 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 மூமெண்ட் ஆஃப் சீன் வந்து உங்களை கன்வே பண்ணுது பார்த்தீங்களா. எப்பா டேய் நீ என்ன மிஷன் இம்பாசிபிள் படம் பார்க்குற, இங்கே வந்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்டை ஆடியன்ஸ் சைடில் வந்து ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வரலாம். பட் என்ன இன்னும் கொஞ்சம் கேப்டன் இன்னும் கொஞ்சம் நிறையா மெருகே தெரிந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரெண்டு மூணு சீன்ஸ் சேர்த்துருந்துருக்கலாம், அதே மாதிரி அந்த ஸ்ட்ரக்சரிங்கை இன்னும் கொஞ்சம் மெருகே தெரிந்திருக்கலாம். அது மட்டும் ஒரு சின்ன எனக்கு மைனஸாக இருந்துச்சு. பண்ணுறபடி அந்த பிஜிஎம்மும் சரி, அந்த வாய்ஸ் டோனும் சரி கரெக்டாக இருந்துச்சு.
படத்துல என்ஜாய் பண்றதுக்கு இவ்வளோ மூமெண்ட் இருக்கு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் பேச போறது இனிமே பாருங்க கலெக்ஷன் பெரிய ரெக்கார்ட் ஆக போகுது, இந்த படத்தோட ரெக்கார்டு உடைக்க போகுது அப்படின்லாம் பேசுவாங்க. உங்களுக்கு என்ன தோணுது, எப்படிப்பட்ட ஒரு ரெக்கார்டை இந்த படம் செட் பண்ண போகுது?
ஆஹ் இது வந்து அவர் venkat prabhu பார்த்து பார்த்து ஆஹ் vijayயோடைய ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை எல்லாத்தையும் எடுத்து நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்து அவருடைய ஓன் ஃப்ளேவரில் அந்த நம்ம ஸ்டோரியே ஆல்ரெடி முன்னாடியே பேசியிருக்கோம். ஸோ இந்த பிளா இந்த பிளாட்டுக்குள்ளே தான் இந்த ஸ்டோரி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த அந்த ஸ்டோரி அதே பிளாட்டுக்குள்ளேயுமே கொண்டு போயிட்டு, ஆனாலும் நம்ம யோசிக்கிற விஷயத்தையும் தாண்டி அவர் ஒரு ஒரு மேஜிக் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த மேஜிக் எப்படி அப்படின்னா, இப்போ vijay அப்படின்னும் போது vijayயோட ஃபேன்ஸ் உள்ள வருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சிவகார்த்திகேயன் vijay பேசும்போது அப்போ ஒரு டயலாக் சொல்லுவார், சிவகார்த்திகேயன் நீங்கள் இப்போ ஃபேன்ஸு குழந்தைகள் எல்லாத்தையும் க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டீங்க, அடல்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க, நீங்களும் வந்து உங்களுக்கும் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாகிட்டே இருக்காங்க, நீங்கள் நாளுக்கு நாள் பெரிய ஆளாக வந்துடுவீங்க அப்படின்னு ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு.
இப்போ இந்த படம் பார்த்தவங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய ஃபேன்ஸுக்கு கூட விஜய்க்கு ஃபேன்ஸாக அப்படியே ஆட் ஆயிடுவாங்க. ஈவன் அது அரசியலோட ஓட்டா கூட மாறலாம். அந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ பொதுவாகவே அஜித் vijay அப்படிங்கிற அந்த ஒரு கான்ட்ரவர்சி இருக்குல்ல, அதெல்லாம் மாறிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸில் அந்த ஒரு ட்விஸ்ட் ஒன்று சூப்பராக வச்சிருக்காங்க. அந்த சர்ப்ரைசிங் எலமெண்ட் வந்து உண்மையிலேயே யாருமே எதிர்பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் வந்து தலைவா அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோமோ அவங்க எல்லாரையுமே அந்த அந்த மூமெண்ட்ல கரெக்டாக வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம், ஆடியன்ஸ் மூமெண்ட்ஸுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் ஆடியன்ஸோட மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி venkat prabhu அதை எந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ளேவரை வந்து ரசிச்சிருக்காரு, எத்தனை வாட்டி அந்த டிராஃப்டை யோசிச்சிருந்திருக்காரு, ஒருத்தரால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு எப்படி சொல்லலாம், vijay ஃபேன்ஸ் மட்டும் பார்த்து அவங்கள நம்ப முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
எத்தனை தடவை பார்க்கலாம்? ஃபேன்ஸ் எத்தனை தடவை பார்க்கலாம்? ஜென்ரல் ஆடியன்ஸ் எத்தனை தடவை பார்க்கலாம்?
ஃபேன்ஸ் எத்தனை தடவை வேணாலும் பார்க்குறாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஜென்ரல் ஆடியன்ஸ் ஓகே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த படத்தோடைய ரேஞ்ச் வேற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து தௌசண்ட் க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸில் வந்து அதையுமே மீறியே போகும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா நார்த்லேயும் பெருசாக படங்கள் இல்லை, இங்கே சவுத்துலேயும் பெரிய படங்கள் எதுவும் இல்லை. அந்த ஓவரால் ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த படம் ஒரு நல்ல ரேஞ்சு கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். ஆனால் இது வந்து எப்படின்னா pure Vijayism movie. So Vijayism movie அப்படின்னும் போது யாருக்குமே ரஜினிசம் தெரியும், விஜய்க்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளேவர் இத்தனை பேருக்கு யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படம் பார்த்துட்டாங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டாக இது வந்து ஏய் vijay படம்னா இப்படி தான் இருக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன இதா ஓஹோ இது இப்படி தான் இருக்கும் போல, நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உங்க பழைய படங்கள் இப்போ கில்லி ஒவ்வொரு பாட்டெல்லாம் இருக்குல்லையா, ஜில்லா, எல்லா படத்தையும் எடுத்து ரெஃபர் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே எப்படி ஆரம்பிச்சு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கவே ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லுவோம்.
யுவன் பத்தி சொல்லுங்க. யுவன் பிஜிஎம் கிங் அவரு.
யுவன் வந்து பிஜிஎம் கிங் தான். அதே மாதிரி இதில் நிறைய ராஜா சார் பாட்டு யூஸ் பண்ணியிருக்காரு. பொதுவாகவே ராஜா சார் வந்து எப்பவுமே வந்து யாராவது அவங்க பாட்டை யூஸ் பண்ணாலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பையன்றதுனால எல்லாத்தையும் ஃப்ரீயாக தாரவாத்தை கொடுத்துட்டாரு போல. எல்லா இடத்துலையும் அங்கே ராஜா சார் சாங் தான். ஸோ யுவனோடைய பிஜிஎம் வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர்சிக்கு உள்ளாச்சு. சாங் ரிலீஸ் பண்ண ஆகும்போது ஒன்று ஒன்றுமே வந்து அப்போ venkat prabhu கிளியராக சொல்லியிருந்தார், யுவனோட மியூசிக்கை நீங்கள் தனியாக கேட்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும், பட் படத்தோட பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு. இது படத்தோட பார்க்கும்போது அப்படிலாம் இல்லை, கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த தான் சொல்கிறேன் இல்லையா, venkat prabhu ஜீனியஸ் அப்படிங்கிறது எதுக்குன்னா, அடுத்து என்ன பண்ண போகிறோம், சாங் பாட போகிறோம் அப்படின்னு. ஸோ டப்புன்னு அவரே ஏதாவது சொல்லிடுவார். இப்போ ஆடியன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ பாரு பாட்டு வரும் பாரு, நீ என்ன சொல்றது, நானே சொல்கிறேன், இப்போ இப்போ பாட்டு தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு அந்த அந்த இது மோடை வந்து பிரேக் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அதுவே எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இளையராஜா மியூசிக் நினைக்கிறேன் படத்துக்கு, செகண்ட் ஹாஃப் தான் யுவன் மியூசிக்.
ஃபுல்லாக இளையராஜா மியூசிக் தான் போகும், இளையராஜா மியூசிக் போகும், அப்புறம் வந்து மிஷன் டாம் க்ரூஸ் மியூசிக் போகும், திடீர்னு ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக் வரும், அங்கே அங்கங்க இருக்கிற எல்லா படத்துடைய மியூசிக்கும் உள்ள உள்ள வரும். ஆனால் நிஜமா அந்த பிஜிஎம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அது வந்து எப்படி சொல்றதுன்னா ஸ்கிட்டு மாதிரி ஆகிடும், இல்லை வேணும்னே அது வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ட்ரோல் கண்டென்ட் ஆகாமல் அந்த மியூசிக்கை எங்கே கரெக்டாக எந்த இடத்துல யூஸ் பண்ணணுன்றத யுவன் வந்து பார்த்து பண்ணியிருக்காரு. அதில் நம்ம பாராட்டி ஆகணும். அந்த ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு இல்லையா, பாட்டு வந்து பெருசாலாம் இல்லை அப்படின்னு, அது பிஜிஎம்ல வந்து கரெக்ட் பண்ணிட்டாரு. நிறைய இடங்கள்ல அந்த பிஜிஎம் இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் கரெக்ட் பண்ணிட்டாரு. அது உண்மையிலேயே அந்த படத்தில் பெரிய ப்ளஸ். அதே மாதிரி விஜய்க்கு அந்த எமோஷனல் வேல்யூஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, பொதுவாக எமோஷனல் வேல்யூஸ் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ரெண்டு இடத்துல கண்ணீர் விட்டு அழுகலாம். ஒன்று எங்கன்னா அது சொல்லக்கூடாது, ஒரு ஆக்சிடென்ட் ஒரு ட்ராஜடி நடக்கிற சீன், நம்ம நம்ம சொல்கிற மாதிரி அந்த ஒரு ட்ராஜடி நடக்கிற இடத்துல வந்து அவர் கதற அந்த சீனும் சரி, ஸ்னேகா கிட்ட இருந்து அவங்க பிரிஞ்சிருக்கிற அந்த மூமெண்ட்டும் சரி, அது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எமோஷனல் வேல்யூஸ்க்கு அந்த ஒரு எமோஷனல் வேல்யூஸை வந்து கரெக்டாக கொடுக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான விஷயமும் இருக்கு படத்துல.
அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? பொதுவாக பொதுவாக ஒரு பெண்கள் வந்து ஒரு ஆண் வந்து வீட்டுக்கு டைம் வர மாட்டேங்கிறான், ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போகிறான் அப்படின்னா உனக்கு வேறு யாரு கூடயோ அஃபேர் இருக்குமோ அப்படின்னு ஒரு இது இருக்கு தெரியுமா? அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்டிங்கில் அந்த மாதிரி பண்ணது நல்லா இருந்துச்சு.
ஓவராலா படத்தை பத்தி ஒரு ஒன் லைன்ல சொல்லுங்க.
நான் ஆரம்பத்துலேருந்து ஓவராலாக சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் தான், இது பியூர் விஜய் படம். பட் இது விஜய் படம் அப்படின்னா விஜய் ஃபேன்ஸ்க்கு மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இது பக்கா என்டர்டெய்னர் மூவி. எல்லாருமே ஃபேமிலியோட ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இதில் இதில் சில குறைகள் இருக்குது, நம்ம அதை பேச வேண்டாம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். பட் இந்த குறைகளையும் தாண்டி இந்த படத்தில் வந்து அவ்வளவு விஷயங்கள் பார்த்து பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் பார்க்கும்போது வந்து அது வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவே இருக்கும்.